தம்பி, பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் தேட மாட்டான். போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை எவன் தேடுகிறானோ அவன்தான் என்னையை தேடுவான்.
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
இது யாரு?
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கி.
எங்கேயாச்சும் இவனுக்கு யாராச்சும் சான்ஸ் கொடுங்கயா பாவம்.
போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா.
அப்பனா? நீயா எனக்கு அப்பே?
எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு சொந்தமா மூளை இருக்கு, சிந்திக்கிற ஆற்றல் இருக்கு.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான். இங்கதானே போடுறேன்.
எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல, நல்ல மனுஷன் பார்த்து போடுங்க. எங்க தாத்தா காமராஜ் சொன்னதே நான் சொல்றேன், நல்லதை பார்த்து போடுங்க. போடுங்க, மறுபடியும் திமுக போடுங்க, எங்களை தூக்கி சுடுகாட்டுல போட்டு போங்க, அவ்வளவுதான். வேற என்ன?
யா, நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி. உன் சமாதியில உனக்கு கோயிலே கட்டிருக்கிற ராசா, நீ போயிட்டு வா.
ஒவ்வொரு போராட்டம் மாதிரி எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமா அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நானு என் தம்பியில முடிவு பண்ண தீ குளிக்கிற போராட்டம்.
மேல் குளிடா.
கொஞ்சம் சோறு போட்டு ரசம் ஊத்தவா?
வேணாம் வேணாம்.
இப்ப தோசை, இட்லி, பூரி, அது கிழங்கு எல்லாம் இருந்தாலும் ஒவ்வொன்றா தான் எடுத்து சாப்பிட முடியும்.
அப்படித்தான் சாப்பிடணும். சாப்பிடறதுக்கு எது கணக்கு? சாப்பிடியா?
உறக்கத்துக்கு முதன்மைத்துவம் கொடுக்க கூடாது. நாம் அடிமை, உரிமை பெறுவர ஓடுங்க ஓடுங்க. ஒரு நாள் உறங்கலாம், ஒரு நாள் உறங்கலாம், நிம்மதியாக உறங்கலாம். யாரும் நம்மை எழுப்பவே மாட்டார்கள் மரணத்திற்கு பிறகு. இன்னும் என் காதுகளை கேட்டுட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கேன்.
அந்த ஓட்ட போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
ஏகே செவன்டி ஃபோர்னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு. அரிசி போல தான் தோட்டம் இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. இந்த ஊருக்காரன் பூரா அவங்கள கோயில வச்சு கும்பிடுவான் சாமி.
மருத்துவம் மருத்துவம் எல்லோருக்கும் தேவை.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை ஆகி போச்சு, அதுக்கு ஒரு மருந்தை கொடு.
மண்ட முழுக்க கனவு ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் ஆட்டம் காட்டணும்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
அந்த இதுல முதல் மதிப்பெண் வாங்கினேன்.
ஓகே, பிளஸ் டூல.
ஆமா, எங்களுக்கு எங்க என்ன படிக்கிறேன் நான், நீ என்ன தெரியும், நான் என்ன படிச்ச, சரி நல்லா படிக்கிறேன் ஒருத்தன், அது ஏன் வகுப்புல இருக்கு இங்க வான்னு கூட்டி போய் அவர் எக்கனாமிக்ஸ்.
ஓகே ஓகே.
அது எங்கால அவர் தான் ஹெச்ஓடி. வாடா என் வகுப்புல உட்கார, எக்கனாமிக்ஸ்ல பி எக்கனாமிக்ஸ்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு. நான் இந்த பக்கமே வரமாட்டேன்டா சாமி. எவ்வா
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு போய் வருவான். நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவது மட்டுமே நல்லது, பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
அப்ப இப்ப நாட்டுக்கோழி கிடைக்கல, நாட்டுக்கோழியை உற்பத்தி அது உற்பத்தியை பெருக்குவதற்கு பதிலாக அதுக்கு ஒரு மரபணு மாற்றி டூப், நடிகர்களுக்கு சண்டை போட ஒரு டூப் வச்சிருப்போம்ல, அப்படி ஒரு டூப் பண்ண கோழின்னு, அது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஏமாந்துடக்கூடாது.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு போய் வருவான்.
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.
முக்குல போய் நின்னு பஸ் ஏறி போய் இதுக்கு பஸ் கூட காசு இல்லாம தெரிஞ்ச ஒரு பையன் அதுல உண்டியல்ல காசு விடுது அப்படின்னு உடனே அதை ஒரு அமைப்பா மாத்தி அதுல சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த சம்பாதித்தை வச்சுக்கிட்டு நல்லா ஜிம்முக்கு போறது, நல்லா பாதாம் பருப்பு நட்ஸ் கிட்ஸ் நல்லா சாப்பிடுறது, சாப்பிட்டு நல்லா கெளுறு மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு, கெளுறு மாதிரி உடம்ப வச்சுன்னா என்னது அரிப்பெடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வேலையை காட்டுவோம்.
அவர் யார் நினைச்சிருக்க நீ?
ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
என்ன எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
ஊர் ஊரா இவ்வளவு சாராயம் வித்துருக்கான்ல, ஏன் கல் வைக்க நீ அனுமதிக்கல?
இந்த கேள்வி எல்லாம் கேட்காத. வேண்டாம், இந்த கடை எங்க இருக்குன்னு கேளு. ஒரே ஒரு கடை, ஒன்பதாம் நம்பர் கடை இருக்கு. உன்னை வேணா கூட்டி போறேன். ஆப்பு சாப்பிடுறியா புளி சாப்பிடுறியா?
ஏண்டா ஏண்டா வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு மூணு உழைச்சு நிக்கிறீங்க? நம்ம கட்சி மீட்டிங்கு மாநாடு அப்படி இப்படின்னு வந்து ஒரு கோட்டரை போட்டு ஜாலியா தூங்கத்தை விட்டு வேலை வெட்டிக்கு போனாங்களாம். சோத்துக்கா சிறப்பு பெருமாடா. முதல்ல நம்ம கட்சி ஆபீஸ்க்கு வா. சார் எந்த கட்சி கிழிஞ்சிது போ. என்ன பார்த்ததே இல்லையா? உங்களை நான் ஏன் சார் பார்க்கணும்? தமிழ்நாட்டுல இருந்து என்ன பார்க்கணும்னு சொல்றது அப்போதான் அவன் இந்திக்காரன் சார் தெரியுது. அவன் தமிழ் பேசும்போது எனக்கு தெரியுது அவன் இந்திக்காரன். இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விகளா தலையாட்டி நின்னுந்தேடா. அப்பயே சொல்லிருந்தாங்கடா நான் ஒரு இந்திக்காரன்ட்டு. இவ்வளவு நேரம் பேசிருக்க மாட்டேன்ல, தேவையில்லாம நீ பேச.
பேசும்பொழுது
உண்மைதான். ஏழு ஏழரை கோடி பேரு இந்த டிக்டாக்ங்கிற செயலி இருக்குல்ல, அதுல ஏழரை கோடி பேர் என்னை பின்பற்றாங்க. பின்பற்ற எல்லாருமே இளம் பிள்ளைகள், பள்ளி கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகள். என் பேச்சை எடுத்து எடுத்து பேர். அதனாலேயே இவர்கள் இந்த டிக்டாக் வந்து அதை தூண்டுது, அதை தூண்டுது, அதை பேன் பண்ண, அதை தடை பண்ணு, இது காரணம் தான்.
என்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
Thalapathy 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 K T V K T V K T V Thalapathy Thalapathy K T V K T V K T V Thalapathy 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 Thalapathy.
உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவுல ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவுல ரசிகர்கள் அதிகம். அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
உங்கள் ஈர்களில் ரத்தமா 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 ரத்தமா. உங்க பேஸ்டில் மீன் இருக்கா, உப்பு இருக்கா, உப்பு இருக்கா, உப்பு இருக்கா? இப்ப கேளுங்க உப்பின் ஞானம். இப்ப கேளுங்க ஆயிரம் ரூபாய். இப்ப கேளுங்க ஆயிரம் ரூபாய். இப்ப கேளுங்க ஆயிரம் ரூபாய். உப்பு இருக்கா? இப்ப கேளுங்க ஆயிரம் ரூபாய். உப்பு இருக்கா? ஆயிரம் ரூபாய். உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
ஏண்டா அறப்பைத்திய தம்பிகளா, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரானா தமிழ்நாட்டிலேயே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது தான் தற்போதைய சூழ்நிலை. இதில் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகி அண்ணன் இலங்கையில் எண்ணத்தை புடுங்கிடுவார்னு நீங்கள் இதுக்கெல்லாம் சில்லறையை சிதற விட்டுக்கிட்டு திரியிறீங்க.
பஞ்சாப்ல எனக்கு எவ்வளவு உறவினர்கள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எண்பது வயசு பெரியவங்க கூட என்னை வந்து சீமான் தான் கூப்பிடுவாங்க.
யோ, நீயே அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா உன்னையவே அண்ணன் சொன்னது மூஞ்சி முகரை.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு பையன் வருவான். நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுவது மட்டுமே நல்லது, பிராய்லர் முட்டை சாப்பிடுவது வந்து உடம்புக்கு பேராபத்துன்னு வருவான்.
அப்ப இப்ப நாட்டுக்கோழி கிடைக்கல, நாட்டுக்கோழியை உற்பத்தி அது உற்பத்தியை பெருக்குவதற்கு பதிலாக அதுக்கு ஒரு மரபணு மாற்றி டூப், நடிகர்களுக்கு சண்டை போட ஒரு டூப் வச்சிருக்கோம்ல, அப்படி ஒரு டூப் பண்ண கோழின்னு, அது நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், ஏமாந்துடக்கூடாது.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு கிறுக்கு பையன் வருவான்.
யாரடா சொல்ற? பொதுவா சொன்ன குருவே.
டெல்லிக்கு போனோம் நானு, என் தம்பி பிரபு, எங்க மூத்தவர். விண்ணூர்தி நிலையத்துக்கு வரும்போது பிரபு வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து விட்டு வரேன்னு அங்கே நின்றுட்டான். நான் முன்னாடி போயிட்டேன். எங்க மூத்தவர் வந்து தம்பி தம் போட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு வளைச்சிருச்சு ராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியலேன்ட்டு. எங்க மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு. என்னை சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச, அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா.
ரைட்டு, ஆளை விட்ற குட்டையில விட்டு.
இந்த பனையை பார்த்தவுடன் இந்த பனையில் ஏறி இந்த பாலையை இந்த பாலையை பெருக்க விடாமல் நசுக்கி நசுக்கி அதை அறுத்தால் அதிலிருந்து நீர் வரும். அந்த நீரை ஒரு கலயத்தில் ஏந்தினால் அதை சேமித்தால் அதிலிருந்து ஒரு அந்த பால் பனம்பால், அது கல்லாக மாறுது, அது பனம்பால். அதிலே கொஞ்சம் சுண்ணாம்பு கலந்தால் அது இனிக்கிற கருப்பட்டியாக மாறுது, வெள்ளமாக மாறுது. போய் அதை உடனே அங்க கண்டு வந்துடலாது. அதுக்கு எவ்வளவு காலம் அவன் சிந்திச்சிருப்பான், உழைச்சிருப்பான். கருத்தை கிழிச்சு மட்டையை கட்டி ஏறி போய் அதை அறுத்து கலையத்தை கட்டி அதுல விழுகிற பால் தூய பால். மாடு புல்லையும் தண்ணீரையும் குடிச்சிட்டு பாலை கறக்குது, அது பசும்பால். இது தண்ணீரை குடிச்சிட்டு பாலை கறக்குது, இது பனம்பால்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.